Hey friends, இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் வந்து classif classification and nomenclature of enzymes பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போகலாம். Okay, thousands of enzymes have been discovered, isolated and studied. இப்போது நம்மள என்சைம்ஸ் வந்து எவ்வளோ டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க? தௌசண்ட்ஸ் ஆஃப் என்சைம்ஸ் வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தனியாக ஐசோலேட் பண்ணி தனியாக ஸ்டடியும் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Most of these enzyme enzymes have been classified into different groups based on the types of reaction they catalyse. So இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தௌசண்ட்ஸ் ஆஃப் என்சைம்ஸ் வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்கல்ல, இப்போ எதை பேஸ் பண்ணி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே வந்து எந்த மாதிரி ரியாக்ஷன் அதை வந்து கேட்டலைஸ் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன், இது வந்து கார்பன் கார்பன் லையேசஸ்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்காங்கன்னா, அது எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இது பண்ண போகுது? கார்பன் அண்ட் கார்பன் அது ரெண்டுத்துக்கும் இல்லை ரியாக்ஷன்ஸில் வந்து கேட்டலைஸ் பண்ண போகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி இங்கே ஒரு ரெண்டு மூணு நாலு கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லைக்வைஸ் எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் அது கேட்டலைஸ் பண்ணுது, ஆர்எல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ்லாம் கேட்டலைஸ் பண்ணுது அப்படின்றத பொறுத்து பேஸ் பண்ணி அதோட கிளாசிஃபிகேஷன் வந்து நேம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? Enzymes are discovered divided into six classes, each with four to thirteen subclasses and named according to the four digit number. So ஒவ்வொரு கிளாஸுமே பார்த்தீங்கன்னா, சாரி மொத்தம் வந்து ஆறு கிளாஸ் இருக்குது. அந்த ஆறு கிளாஸில் இருக்கிற ஒவ்வொரு ஹெட்டிங்லேயும் வந்து four to thirteen sub classes வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது எல்லாத்துக்குமே நேம்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு நம்பர் ஃபோர் டிஜிட் நம்பர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ two point three point two point two two point six point one point one அப்படின்னா L aspartate two oxo gluco glutarate amino transferase. பா சரி, எவ்வளோ குழப்பலான நேம்ஸு. இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஃபோர் டிஜிட்ஸ் கோட்ஸ் கொடுத்து அதுக்கான நேமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. Hope you guys first time seeing this. பார்த்தீங்களா, இந்த ஃபோர் டிஜிட் நம்பர்ஸோட கோட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எக்ஸாம்பிள்ஸ்லாம் இங்கே இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் இதில் வந்து one two three four five six இந்த சிக்ஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்களா. இதில் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்க வந்து ஆக்சிடோ ரிடக்டேஸ் டீஹைட்ரோஜினேஸ் இப்படின்னு வந்து ஒரு டேர்ம் கொடுத்துருக்காங்க. இப்போது ஆக்சிடோ ரிடக்டேசஸ் இல்லை டீஹைட்ரோஜினேசஸ், இதில் பேர்லேயே இருக்குது. டீஹைட்ரோஜன் டீனா என்ன? டீனா முன்னாடியே சொல்லியிருந்தேன், டீனா ரிமூவல். டீனா ஏதோ ரிமூவ் பண்ண போகிறாங்க. எதை ரிமூவ் பண்ண போகிறாங்க? ஹைட்ரோ ஹைட்ரஜன் வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. So that is why the term is called as dehydrogenases. அதே தான் ஒன்று ஆக்சிடோ ரிடக்டேசஸ், ஆக்சிடோ ரிடக்டேஸ்னாலும் அதே தான், ஹைட்ரஜன் வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க.
சாரி, நம்ம புக்கில் எல்லாம் நான் அடிஷ்னலாக இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்கள். இதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஓஹெச் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் வந்து இப்போ ரிமூவ் ஆக போகுது. ரிமூவ் ஆனதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துருக்கு. இது இதுக்கு ஒரு என்சைம் வந்து கேட்டலைஸ் பண்ணியிருக்குது. புரிஞ்சுங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க oxido reductase or dehydrogenases. Oxido reductase or டீஹைட்ரஜனேஷன்னா என்ன மீனிங்? ஹைட்ரஜன் வந்து ரிமூவ் ஆக போகுது, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் இங்கே கொடுத்துருக்கேன் வந்து மேல் மேலேட் டீஹைட்ரஜனேஸ் கொடுத்துருக்கேன். இது வந்து இங்கே இருக்கிற ஆக்சிஜனில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜன், இந்த ஓஹெச்லேருந்து ஒரு ஹெச் ரிமூவ் ஆகி ஜஸ்ட் ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்ணி அனதர் ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்குது. இது இந்த ஹைட்ரஜன் ரிமூவ் ஆனது எங்கே போகும்? இது வந்து என்ஏடியோட சேர்ந்து என்ஏடிஹெச் ப்ளஸ் ஹெச் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபர்தர் ஏடிபி ப்ராசஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So guys, you guys understood this கிளியர்லின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எஸ் ரெடியூஸ்டு எஸ் ஆகுது. ஆக்சிடோ ரிடக்டேஸ் அப்படின்னா ஆக்சிடைஸும் ஆகுது, ரிடக் ரிடக்ஷன் நடக்குது, ஆக்சிடென்ட் ரிடக்ஷன். கெமிஸ்ட்ரியில் நீங்கள் படிப்பீங்களா, ரிடாக்ஸ் ரியாக்ஷன் வந்து ரிடக்ஷன் ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் அந்த மாதிரி ரெண்டு இது படிப்பீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ரெடியூஸும் இருக்குது, ஆக்சிடேஸும் ஆகிருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து அப்படியே இன்டர் கன்வர்ஷன் ஆகுது. ஸோ இந்த எக்ஸாம்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆகுது, இந்த இடத்துல டபுள் பாண்ட் ஃபார்ம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரஜன் வந்து ஆட் ஆயிருக்கு. அண்ட் then further ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே வந்து ரிமூவ் ஆகுது. இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து ஆக்சிடோ ரிடக்டேஸ், அதாவது ஆக்சிடேஷன் நடந்திருக்கு, ரிடக்ஷன் நடந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிமூவல் ஆகிருக்குது, சாரி இந்த இடத்துல ரிமூவ் ஆகிருக்கு, திருப்பி இங்கே வந்து அடிஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் நடக்குது பார்த்தீங்கன்னா that is called as oxido reductase or redox ரியாக்ஷன்ஸ்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து டிரான்ஸ்ஃபரேசஸ். டிரான்ஸ்ஃபரேசஸில் என்ன கொடுத்துருக்காங்க? Enzymes catalysing transfer of a group G other than hydrogen. ஏன் அதர் தென் ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்க? ஹைட்ரஜனோட குரூப் அடிஷ்னல் ரிமூவல் ஆச்சுனாலே அதுக்கு பேர் வந்து ஆக்சிடோ ரிடக்டேஸ் ஆர் டீஹைட்ரஜனேஷன் கொடுத்துட்டாங்க. So other than hydrogen, hydrogen ஹைட்ரஜன்ஸை தவிர மற்ற ஏதாச்சும் ஒரு காம்போனன்ட்ஸ் வந்து ஆட் ஆனாலோ இல்லை ரிமூவ் ஆனாலோ அதுக்கு பேர் வந்து டிரான்ஸ்ஃபரேசஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Between a pair of substrate, முக்கியமானது between a pair, between a pair, இது ரெண்டுமே வந்து ஒரு ஜோடிக்குள்ளே நடக்கிறது, பிட்வீன் அ பேருக்குள்ளே நடக்கிறது தான் இந்த ரியாக்ஷன்ஸ்னு வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், ஒரு சப்ஸ்ட்ரேட் இருக்குது, இந்த இடத்துல ஒரு குரூப் இருக்குது. இப்போது அனதர் சப்ஸ்ட்ரேட் வந்து ஒரு வருது. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா இந்த பாண்டு பிரேக் ஆகி இதோட பாண்ட் வந்து இங்கே ஃபார்ம் ஆகும். ஸோ then S எஸ்னு ஒரு பாண்டு ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த குரூப் வந்துட்டு ரிமூவ் ஆகி வெளியில் போயிடுது. தஸ் த டிரான்ஸ்ஃபரேசஸ். இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது இந்த இடத்துல ஒரு குரூப் இருக்குது, இந்த குரூப் வந்து ரிமூவ் ஆகுது, ரிமூவ் ஆகி another group of double bond O வந்து இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. ஹென்ஸ் செரைன்றது வந்து பைருவேட்டாக மாறி இருக்கு அண்ட் அமோனியா வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ இதுதான் வந்து டிரான்ஸ்ஃபரேஸ்க்கான ப்ராசஸ். நம்ம இப்போ ரெண்டையுமே பார்த்துட்டோம். அடுத்து வந்து ஹைட்ரோஸ் ஹைட்ரோலைசஸ்க்கு பா போகலாமா? Hydrolyse hydrolysis enzymes catalysing hydrolysis of ester, ether, peptide, glycosidic, carbon carbon bond, carbon halide bond or phospho nitrogen bond, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பாண்டு நடுவில் வந்து இதாச்சு, லைக் என்ன சொல்கிறது, ஒரு ஹைட்ரோலைசிஸ் ஹைட்ரஜன் வந்து ரிமூவ் ஆகுது. எந்த இடத்துல இந்த எஸ்டர் பாண்டுக்குள்ளே இருக்க பெப்டைட் பாண்ட், இந்த இந்த மாதிரி ரெண்டு பாண்ட் சேர்றப்ப வந்து ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஹைட்ரோலைசிஸ்ன்னு வந்து சொல்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இது வந்து பாண்ட் ஃபார்மேஷன். ரெண்டு பாம் பாண்ட் வந்து ஃபார்ம் ஆகுறப்போ வந்து ஹைட்ரஜன் வந்து ரிமூவ் ஆச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஹைட்ரோலைசஸ். புரிஞ்சுங்களா? அடுத்து லயேசஸ் பார்க்கலாம். லயேசஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க? Enzymes that catalyse removal of groups from the substrate by mechanisms other than the hydrolysis leaving the double bonds. So இங்கே என்ன சொல்கிறாங்க? ஸோ இந்த இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கே தெரியும். என்ன என்ன ரிமூவ் ஆஃப் ஆ ஒரு குரூப் வந்து ரிமூவ் ஆகுது. அண்ட் then ஒரு குரூப் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஹைட்ரஜனை தவிர மிச்சம் இன்னொரு காம்பவுண்ட் வந்து என்ன ஃபார்ம் பண்ணுது, ஒரு டபுள் பாண்ட் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு போகுது. இந்த மாதிரி டபுள் பாண்ட் டபுள் பாண்டை ஃபார்ம் பண்ணுற காம்பவுண்ட்ஸ் எல்லாமே வந்து லையேசஸ் அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே எக்ஸ்ன்னு இருக்குது, இங்கே ஒயின் இருக்குது. இப்போ கார்பன் கார்பன் பாண்ட் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது. இப்போ இப்போ இந்த எக்ஸ் வெளியே போகுது அப்படின்னா இந்த ஒய்யோட பாண்டு இங்கே கொடுத்துரும். ஸோ அந்த எக்ஸோட பாண்டு இங்கே கொடுத்துரும். அண்ட் ஹென்ஸ் எக்ஸ் ஒய் ஒரு பாண்டு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். கார்பன் கார்பன் வந்து டபுள் பாண்டு வந்து ஃபார்ம் பண்ணிடும். அதாவது சேச்சுரேட்டட்லேருந்து அன்சேச்சுரேட்டட் ஃபார்முக்கு வந்து போகும். That is the function of lyases. லயேசஸோட function என்ன? சேச்சுரேட்டட் ஃபார்மில் இருக்கிற ஒரு கார்பன் கார்பன் காம்பவுண்டையோ இல்லை ஏதாச்சும் whatever it maybe any other compound, ஏதாச்சும் ஒரு காம்பவுண்டையோ அது வந்து என்ன பண்ணுது, அப்படியே வந்து அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்டாக வந்து மாற்றுது. That is the process of lyases, function of enzymes of lyases. புரிஞ்சுங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது ஐசோமெரைசஸ். ஐசோமெரைசஸ்னால் என்னென்னா includes all the enzyme catalysing interconversion of optical or geometrical positional isomers. So இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று லுக் வைஸ், அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கிறது பேக்கில் போனாலோ இல்லை வந்து பொசிஷன் சேஞ்ச் ஆனாலோ இல்லை ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டி சேஞ்ச் ஆனாலோ அதுக்கு பேர் வந்து ஐசோமெரைசஸ்ன்னு சொல்கிறாங்க. இதுக்கான எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன். இங்கே ஒரு வந்து பாஸ்போ குளுக்கோ மியூட்டேஸ் அப்படின்னு வந்து ஒரு என்சைம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது one two three four five six six carbon compound. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார்பனில் இந்த பாஸ்பேட் வந்து பாஸ்பேட் குரூப் வந்து இருக்குது. ஸோ இதோட பேர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, alpha D glucose one phosphate அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்களா. இதே இந்த இடத்துல பாருங்கள், one two three four five six structure same தான், நம்பர் ஆஃப் கார்பன் சேம் தான், நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் இருக்கிற எல்லாமே சேம் தான். பட் என்ன ஒரு சின்ன difference, position of the phosphate இங்கே வந்து சேஞ்சாக இருக்குது. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஆல் இங்கே இடத்துல ஃபஸ்ட்டு கார்பனில் இருக்கிறனால இது வந்து ஆல்ஃபா டி குளுக்கோஸ் ஒன் பாஸ்பேட்னு சொல்லியிருக்காங்க. பட் இதே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்குது. ஸோ ஹென்ஸ் இது it is called as alpha D glucose six phosphate அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே என்ன சேஞ்சாக இருக்குது? ஜஸ்ட் பொசிஷன் மட்டும் சேஞ்சாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற என்சைமேட்டிக் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குற என்சைம்ஸ்லாம் பேர் வந்து ஐசோமரேசஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஃபோட்டோசிந்தசிஸ் சாரி ரெஸ்பிரேஷன்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா குளுக்கோஸ் வந்து ஃப்ரக்டோஸ் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஐசோமரேஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான் இருக்கும். குளுக்கோஸ் வந்து ஃப்ரக்டோஸாக மாறுறப்போ வந்து ஐசோமரேசஸ் என்சைம் தான் யூஸ் ஆகிருக்கும். அண்ட் then அந்த ப்ராசஸ் மூலிமா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து நடக்கும். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி என்சைம் தான் யூஸ் ஆகுது, தெரிஞ்சுங்களா? Okay, then fine. Ligases, லைகேசஸ்னால் ஒட்ட வைக்கிறது. Enzymes catalyse the linking of together of two compounds. Example, enzymes with catalyse கா joining of carbon or oxygen, carbon sulphate, carbon nitrogen, phos phosphate oxygen, இந்த மாதிரி வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எலமெண்ட்ஸ் ரெண்டுத்தையும் வந்து கம்பைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது லை லைகேசஸ். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாஸ்பேட் ஆக்சிஜன் இந்த இடத்துல இது இப்படி தான் கம்பைன் ஆக போகுது. இங்கே ஒரு ஹைட்ரஜன் ரிமூவ் ஆகி பாண்ட் ஃபார்ம் ஆச்சு பார்த்தீங்களா? இது தனியாக இருந்துச்சு, இப்போ இது தனியாக இருந்துச்சு. இது ரெண்டும் சேர்ந்து லிங்க் ஆகி லைகேசஸ் மூலியமாக வந்து இப்படி ஒரு காம்பவுண்ட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுதான் வந்து நமக்கு இப்போது சிலபஸில் கொடுத்துருக்க கிளாசிஃபிகேஷன் நாமன்கிளேச்சர் ஆஃப் என்சைம்ஸ்ன்னு சொல்லலாம். இதையும் இங்கே போட்டு வச்சுருக்கேன். Okay, hope you guys understand this topics clearly. இல்லைன்னா இந்த சைடு கூட இருக்கட்டும். ஓகே, இந்த புக்ஸோட பிடிஎஃப் ஏதாச்சும் வேணும், லெக்சர்ஸோட பிடிஎஃப் மொத்தமாக வேணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், அடுத்த டாப்பிக்கில் நம்ம சந்திப்போம். அடுத்த last topic of this chapter cofactors, அதில் நம்ம சந்திப்போம். அதுக்கப்புறம் வந்து அதோட முடிச்சுக்காம சம்மரியிலேருந்து நம்ம ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் இருக்கான்றதை நம்ம பார்த்துடலாம். Okay guys, love you, tata.